உங்கள் குழந்தைங்க இந்த காய் சாப்பிட மாட்டேங்கிறாங்களா, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து நான் சில்லி பவுடர் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கடல மாவு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். வீட்டில் இருக்க வரமிளகாய் தூள் இருக்கும்ல, அது இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் இருக்கும்ல, அது கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இதுக்கு வந்து நான் வெண்டைக்காய் தான் எடுத்திருக்கேன். வெண்டைக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது வளவளப்பாக இருக்கிறனால நிறைய பேத்துக்கு அது பிடிக்காமையே போயிடுது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் வந்து கழுவிட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீளமாக இருக்கிறத ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மறுபடியும் சின்ன சின்னதாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்லைஸ்லேயும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை விட சின்னதாக வேணும்னாலும் நீங்கள் நடுவில் குறுக்க கோடு போட்டு அந்த மாதிரியும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம கலந்து வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே வளவளப்பாக தான் இருக்கும். இது பார்த்தா நம்மளுக்கு சாப்பிடணுமான்னு தோணும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பக்கம் அதை எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஒரு பக்கம் நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி இந்த மாதிரி பொரிஞ்ச மாதிரி புஸ்ஸுன்னு உப்பி வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எண்ணெய் பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி இடைவெளி விட்டு எண்ணெய்க்குள்ளே போடுங்க. போட்டுட்டு நல்லா வேகட்டும். வெந்த வாட்டி திருப்பி விடுங்க. ஒரு பக்கம் நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்ல வரும்ல, அந்த மாதிரி அந்த வாட்டி திருப்பி விட்டுட்டு இந்த பக்கமும் அதே மாதிரி திருப்பி எடுத்தீங்கன்னா ரொம்ப சுவையான டேஸ்டான என்னோட ஸ்டைலில் வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி. இந்த இதை வந்து வாரத்தில் நீங்கள் 2 டைம் கூட உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதோட முழுமையான சத்து கண்டிப்பாக அப்படியே கிடைக்கும். ஏன்னா வெண்டைக்காய் வந்து ஃபுல்லாக தானே நம்ம சாப்பிட போடுறோம், தூக்கி எறிய மாட்டாங்கல்ல. அதனால கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Bye bye.